அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, இன்று நாம் இந்த காணொளி பாடத்தொடரின் மூலமாக தரம் 10 தமிழ் மொழியும் இலக்கியமும் என்ற பாடத்திலிருந்து வேற்றுமைகள் தொடர்பாக கற்கவிருக்கின்றோம். வாருங்கள் மாணவர்களே, பாடத்தினுள் பிரவேசிப்போம். இந்த காணொளியின் கதை களமாக கவிதாவின் வீட்டு முற்றத்து மர நிழலில் தரம் 10 மாணவர்கள் மூவர் குழுவாக இணைந்து படித்துக் கொண்டிருக்கின்றனர். மரத்தில் வெண்பலகை தொங்கவிடப்பட்டுள்ளது.
என்ன பிள்ளைகள் செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
நாங்கள் குழுவாக இணைந்து படித்துக் கொண்டிருக்கிறோம் மாமா.
கெட்டிக்கார பிள்ளைகள், குழுவாக இணைந்து படிப்பது பல வகையில் நமக்கு நன்மையை தரும்.
மாமா மாமா, எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கின்றது. எங்களது தமிழ் பாட பரீட்சை நாளை மறுதினம் நடக்க இருக்கின்றது. அதில் இலக்கண பகுதியில் ஒரு மீட்டல் எங்களுக்கு செய்து விடுவீர்களா?
நல்லது பிள்ளைகள், எப்பொழுதுமே பரீட்சைக்கு முன்னர் ஒரு மீட்டல் செய்வது நல்ல பெறுபேற்றை பெற உதவும். சரி, கேளுங்கள், சொல்லித் தருகின்றேன்.
மாமா, இலக்கண பகுதியில் வேற்றுமைகள் பற்றி கொஞ்சம் சொல்லித் தாருங்கள்.
நல்லது பிள்ளைகள், நான் அதனை மிக இலகுவாக சொல்லித் தருகின்றேன். நீங்கள் மூவரும் கவனமாக கேளுங்கள். இடையில் ஏதாவது சந்தேகம் வந்தால் தயங்காமல் கேளுங்கள்.
சரி மாமா.
நான் இங்கே இருக்கும் உங்களது வெண்பலகையை பாவித்து சொல்லித் தரட்டுமா பிள்ளைகளே?
தாராளமாக பாவியுங்கள் மாமா.
இந்த வாக்கியங்களை கவனியுங்கள் பிள்ளைகளே. தம்பி கண்டேன், வீடு போனேன், விளையாடு கெட்டிக்காரன், வெள்ளி செய்த மாலை. இந்த வாக்கியங்கள் சரியா பிள்ளைகளே?
இல்லை மாமா, ஏதோ ஒரு குழப்பம் இருக்கின்றது. எங்களுக்கு சரியாக பொருள் கொள்ள முடியவில்லை.
நல்லது பிள்ளைகளே, இதற்குதான் வேற்றுமைகள் அவசியம். நான் சொல்லித் தருகின்றேன். முதலில் வேற்றுமை என்றால் என்ன என்று சொல்லுகின்றேன், கேளுங்கள் பிள்ளைகளே. அதாவது பெயர்ச்சொல்லின் பொருளை வேறுபடுத்தும் முறையை வேற்றுமை என்போம். உதாரணமாக, அகிலன் படித்தான், அகிலனை போன்றவன், அகிலனினால் செய்யப்பட்டது, அகிலனின் பென்சில், அகிலனினது பாடசாலை, அகிலன் கண் இருக்கிறது, அகிலன் வாருங்கள். இவ்வாக்கியங்களில் அகிலன் என்ற பெயர்ச்சொல் வினைச்சொற்களுக்கு ஏற்ப மாற்றமடைந்துள்ளது அல்லவா? அது ஏனென்றால் ஐ, ஆல், கு, இன், அது, கண் என்ற வேற்றுமை உருபுகளை ஏற்றமையால் இந்த மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன.
மாமா, இன்னும் ஒரு உதாரணம் கூறியும் வேற்றுமை என்றால் என்ன என்று கூற முடியுமா?
சரி பாலன், இன்னும் ஒரு வகையில் கூறுவதானால் வாக்கியத்தில் பெயர்ச்சொற்களின் இலக்கண தொழிற்பாடு வேறுபடுவது வேற்றுமை எனப்படும். இலக்கண தொழிற்பாடு என்பது ஒரு வாக்கியத்தில் ஒரு பெயர்ச்சொல்லுக்கும் வினைச்சொல்லுக்கும் இடையில் உள்ள வாக்கிய ரீதியான உறவை குறிக்கும். உதாரணமாக, மாலா பாத்திமாவை பார்த்தாள். இங்கு மாலாவும் பாத்திமாவும் பெயர்ச்சொற்கள். ஆனால் இங்கு பார்த்தவனும் பார்க்கப்பட்டவனும் வேறுபடுகிறார்கள். அதாவது இந்த வாக்கியத்தில் மாலா எழுவாய், பாத்திமா செயற்படுபொருள் என மாறுகின்றன. இவ்வாறு வாக்கியத்தில் உள்ள வினைக்கும் பெயர்ச்சொல்லுக்கும் இடையிலுள்ள இலக்கண உறவு வேறுபடும் போது வாக்கியத்தின் பொருள் வேறுபடுகின்றது. இந்த வேறுபாடே வேற்றுமை எனப்படுகிறது. பிள்ளைகளே, மேலும் பெயர்ச்சொல்லின் சிறப்பு இலக்கணம் என்னவென்றால் அது வேற்றுமை உருபுகளை ஏற்பதாகும். நான் மேலே குறிப்பிட்ட அகிலன் என்ற பெயர்ச்சொல் அகிலனை, அகிலனினால், அகிலனின் போன்ற பெயர்ச்சொற்கள் வேற்றுமை உருபுகளை ஏற்று இருப்பதை அவதானிக்கலாம்.
நன்றாக விளங்கிவிட்டது மாமா. சில வேற்றுமைகளுக்கு சொல்லுருபுகள் காணப்படும். சொல்லுருபுகள் தொக்கி நின்று பொருள் தரும் வேற்றுமைகள் வேற்றுமை தொகை என்று சொல்லப்படும் என எங்கள் ஆசிரியர் கூறியிருக்கின்றார் மாமா.
ஆம் கவிதா, தமிழில் வேற்றுமை 8 என இலக்கணக்காரரும் 8 விட அதிகமானது என மொழியியலாளர்களும் கூறுகின்றனர். சரி, முதலாம் வேற்றுமை என்றால் என்ன? அகல்யா கூறுங்கள் பார்ப்போம்.
சரி மாமா, முதலாம் வேற்றுமை. ஒரு பெயர் சொல் வாக்கியத்தில் எழுவாயாக செயற்படுவது எழுவாய் வேற்றுமை எனப்படும். முதலாம் வேற்றுமைக்கு உருபு கிடையாது. உருபை ஏற்காத பெயர் சொல்லே எழுவாயாக செயற்படுகின்றது.
நல்ல பிள்ளை அகல்யா. சரி, நான் எழுதும் வாக்கியங்களை கவனியுங்கள். திலீபன் வந்தான், மழை வந்தது, நான் சிரித்தேன். இவ்வாக்கியங்களில் திலீபன், மழை, நான் என்ற பெயர் சொற்களே எழுவாயாகும். எனவே உருபு ஏற்காத திரிபு அடையாத பெயர்ச்சொல் ஒரு வாக்கியத்தில் எழுவாயாக செயற்படுவது எழுவாய் வேற்றுமை அல்லது முதலாம் வேற்றுமை எனப்படும். சரி, இன்னும் ஒரு உதாரணத்தை பார்ப்போம். ஒரு வாக்கியத்தில் ஒன்றுக்கு அதிகமான பெயர்ச்சொற்கள் இருக்கலாம். பாமா குமாரோடும் ரவியோடும் வீட்டுக்கு போனாள். இந்த வாக்கியத்தில் பாமா, குமார், ரவி, வீடு ஆகிய 4 பெயர்ச்சொற்கள் உள்ளன. இதில் எழுவாய் பெயர் எது பிள்ளைகளே?
மாமா, திரிபு இல்லாத பெயர் என்ற வகையில் பாமா என்பது எழுவாயாகும். போனாள் என்ற வினையோடு திணை, பால், எண், இட உறவு கொண்டுள்ள பெயரே எழுவாய் வேற்றுமை பெயர் அல்லது எழுவாய் என பொதுவாக கூறலாம்.
சரியாக சொன்னீர்கள் கவிதா. மேலுள்ள வாக்கியத்தில் பாமா என்பதே போனாள் என்பதுடன் திணை, பால், எண், இட உறவு கொண்டுள்ளது. ஆகவே பாமா என்பதே இவ்வாக்கியத்தின் எழுவாய் என்று கூறலாம். ஒரு வாக்கியத்தின் பயனிலையுடன் திணை, பால், எண், இட உறவு கொண்டுள்ள பெயரே அதன் எழுவாய் என பொதுவாக கூறலாம். என்ன பிள்ளைகள், முதலாம் வேற்றுமை விளங்கிவிட்டதா?
ஆமாம் மாமா, நன்றாக விளங்கிவிட்டது.
பாலன், நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். இரண்டாம் வேற்றுமையின் உருபு என்ன?
இரண்டாம் வேற்றுமையின் உருபு ஐ ஆகும் மாமா.
சரியாக சொன்னீர்கள் பாலன். இரண்டாம் வேற்றுமைக்கான பொருளை மரபிலக்கண நூல்கள் பின்வருமாறு கூறுகின்றன. இதன் உருபு ஐ ஆகும். வாக்கியத்தில் ஒரு பெயர்ச்சொல் செயற்படு பொருளாக தொழிற்படுவதை இவ்வேற்றுமை குறிக்கின்றது. நான் எழுதும் சில உதாரணங்களை கவனியுங்கள். ஆக்கல், வீட்டை கட்டினான். அழித்தல், சுவரை இடித்தான். அடைதல், வீட்டை அடைந்தான். நீத்தல், வீட்டை விட்டு சென்றான். ஒத்தல், தாயை போன்றவன். உடைமை, பணத்தை வைத்திருக்கின்றான். இவ்வாக்கியங்களில் பொருளை உணர்த்துவது எது பிள்ளைகளே? வீடு, தாய், பணம் என்ற பெயர்ச்சொற்களோடு ஐ உருபு இணைவதால் பொருள் உணர்த்தப்படுகிறதா? இல்லை. கட்டினான் ஆக்கல், இடித்தான் அழித்தல், அடைந்தான் அடைதல், சென்றான் நீத்தல், போன்றவள் ஒத்தல், வைத்திருக்கின்றான் உடைமை என்ற வினை பயனிலைகளே பொருளை உணர்த்துகின்றன என்பதை அவதானித்திருப்பீர்கள். ஆம் பிள்ளைகளே, இரண்டாம் வேற்றுமையின் பொருள் ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை முதலியன என்று நன்னூல் கூறுகிறது. மேலும் பெயர்ச்சொற்கள் ஐ உருபு ஏற்பதால் பொருள் வேறுபாடு ஏற்படவில்லை என்பதையும் உணர்ந்திருப்பீர்கள். எனவே ஒரு பெயர்ச்சொல் வாக்கியத்தில் செயற்படு பொருளாக தொழிற்படுவதே இரண்டாம் வேற்றுமை என சுருக்கமாக கூறலாம்.
ஆமாம் மாமா, இரண்டாம் வேற்றுமையை செயற்பாடு பொருள் வேற்றுமை எனவும் குறிப்பிடுகிறார்கள்.
சரியாக சொன்னீர்கள் பாலன். நான் எழுதும் வாக்கியங்களை கவனியுங்கள். மாலதி புத்தகத்தை பெற்றாள். கமலா கட்டிடத்தை இடித்தாள். மாலினி தாயை போன்றவள். இவ்வாக்கியங்களில் புத்தகத்தை, கட்டிடத்தை, தாயை என்ற பெயர்ச்சொற்கள் ஐ உருபு ஏற்ற செயற்படு பொருளாகும். ஒரு வாக்கியத்தில் வினையின் பயனுக்கு உட்படும் பெயர்ச்சொல் செயற்படு பொருள் எனப்படும். எனவே இரண்டாம் வேற்றுமையின் பொருள் செயற்படு பொருளாகும். அதற்கு சொல்லுருபு இல்லை. என்ன பிள்ளைகளே, இரண்டாம் வேற்றுமை நன்றாக புரிந்துவிட்டதா?
ஆமாம் மாமா.
சரி கவிதா, நீங்கள் சொல்லுங்கள், மூன்றாம் வேற்றுமையின் உருபு என்ன?
இதன் உருபு ஆள், ஒடு, ஓடு என்பதாகும் மாமா.
ஆம், சரியாக சொன்னீர்கள். இதன் உருபு ஆள், ஆண், ஒடு, ஓடு என்பதாகும். பின்வரும் வாக்கியங்களை அவதானியுங்கள் பிள்ளைகளே. கோடரியினால் வெட்டினான். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகளால் பாடப்பட்டது. இங்கு ஆள் எனும் வேற்றுமை உருபு கருவி, கருத்தா ஆகிய பொருள்களில் வந்துள்ளது. ஒரு வாக்கியத்தில் ஒரு பெயர்ச்சொல் வினை நிகழ்வுக்குரிய கருவியாக அல்லது கருத்தா பொருளில் செயற்படுவதை ஆள் வேற்றுமை குறிக்கிறது. நான் எழுதும் மேலும் சில வாக்கியங்களை கவனியுங்கள். படிப்பால் உயர்ந்தவன், வறுமையால் வாடினான், மாலா நோயினால் மெலிந்து விட்டாள். இவ்வாக்கியங்களில் படிப்பு, வறுமை, நோய் எனும் பெயர்ச்சொற்கள் ஆள் உருபு ஏற்று உயர்தல், வாடுதல், மெலிதல் என்ற வினைகளுக்கான காரணத்தை உணர்த்துகின்றன. எனவே ஆள் உருபு காரண பொருளில் வந்துள்ளது. சில ஆள் உருபு மூலப்பொருளிலும் வரும். இங்கே அகல்யா, ஆள் உருபு மூலப்பொருளிலும் வரும் சில உதாரண வாக்கியங்களை அல்லது தொடர்களை கூறுங்கள் பார்க்கலாம்.
சரி மாமா. தங்கத்தால் செய்த மோதிரம், வெள்ளியால் செய்த குடம், மண்ணால் செய்த பானை.
நல்லது. நீங்கள் கூறிய தொடர்களில் தங்கம் மோதிரம் செய்வதற்குரிய மூலப்பொருள், வெள்ளி குடம் செய்வதற்குரிய மூலப்பொருள், மண் பானை செய்வதற்குரிய மூலப்பொருள். எனவே ஆள் உருபு மூலப்பொருளில் வந்துள்ளதை நீங்கள் பார்க்கலாம். மேலும் பிள்ளைகளே, ஆண் வேற்றுமை உருபு இன்றைய வழக்கில் பயன்படுத்தப்படுவதில்லை.
இந்த வாக்கியங்களை கவனியுங்கள். முதியவரோடு சென்றான், வைத்தியரோடு கதைத்தான். இவ்வாக்கியங்களில் முதியவர், வைத்தியர் ஆகிய பெயர்ச்சொற்கள் சென்றான், கதைத்தான் என்ற வினை நிகழ்வுக்கு உள்ளாகி இருப்பதை பார்க்கிறீர்கள். இதனையே உடல் நிகழ்ச்சி வேற்றுமை என்போம். ஓடு உருபு உடல் நிகழ்ச்சி பொருளில் மட்டுமின்றி வாக்கியத்தில் வேறு பொருள்களிலும் வருகின்றது. இந்த வாக்கியங்களை கவனியுங்கள். அடைமொழி பொருள். அரசி அன்போடு பேசினாள். யசோதா கவலையோடு சென்றாள். விமலா ஆசையோடு பார்த்தாள். கண்மணி தாகத்தோடு இருந்தாள். இந்த வாக்கியங்களில் ஓடு உருபு ஏற்ற பெயர்கள் வினைக்கு அடைமொழியாக செயற்படுவதால் இதனை அடைமொழி பொருள் எனலாம். ஓடு உருபு ஏற்ற பெயர்கள் பிரிதொன்றுடன் கலப்புற்று வரும் வாக்கியங்கள் சிலவற்றை கூற முடியுமா பிள்ளைகளே?
கலப்புறு பொருள். தண்ணீரோடு மஞ்சள் தூளை கலந்தாள். தேநீரோடு சீனியை கலந்தோம்.
நல்லது. இவ்வாக்கியங்களில் ஓடு உருபு ஏற்ற பெயர்கள் பிரிதொன்றுடன் கலப்புறுவது உணர்த்தப்படுவதால் இவற்றை கலப்புறு பொருள் என்கிறோம். சில வாக்கியங்களில் ஒன்றோடு பிரிதொன்றை கூட்டுதல், சேர்த்தல் அல்லது இணைத்தல் என்ற பொருளில் ஓடு உருபு பயன்படுகிறது. அகல்யா, நீங்கள் படித்த சில வாக்கியங்களை கூறுங்கள் பார்க்கலாம்.
சரி மாமா. கூட்டல் அல்லது சேர்த்தல் பொருள். இரண்டோடு மூன்றை கூட்டினால் 5. இன்றோடு நான் இங்கு வந்து ஒரு வாரமாகிறது. இதனோடு அதை சேர்த்தால் நல்லது.
ஆம், இந்த வாக்கியங்களில் ஒன்றோடு பிரிதொன்றை கூட்டுதல், சேர்த்தல் அல்லது இணைத்தல் என்ற பொருளில் ஓடு உருபு பயன்படுகிறது. ஓடு உருபு ஏற்ற ஊர், வீடு, காட்டில் ஆகிய சொற்கள் ஒருவர் அந்த இடத்திலேயே தரித்திருத்தல் என்ற பொருளை தருகின்றன. எங்கே அதற்கு சில உதாரணங்கள் தாருங்கள் பார்ப்போம்.
ஓரிடத்தில் தொடர்ந்திருத்தல். அதாவது வைத்தியர் இடம் மாற்றம் பெற்று ஊரோடு சென்று விட்டார். குழந்தை அம்மாவுடன் வீட்டோடு இருக்கிறது. காவலாளியின் வாழ்க்கை காட்டிலேயே கழிகிறது.
சரியாக கூறினீர்கள் பாலன்.
நான் சில வாக்கியங்களை கூறுகின்றேன் பாருங்கள். வரையறை பொருள். அடுத்த வருடத்தோடு நான் வேலைக்கு வந்து 5 வருடங்கள் ஆகிறது. இவ்வளவோடு நான் பேசுவதை நிறுத்திக் கொள்கிறேன். இந்த இடத்தோடு எனது ஓட்டப் போட்டி நிறைவடைகிறது. இந்த வாக்கியங்களில் ஓடு உருபு ஏற்ற பெயர்கள் வரையறை பொருளை தருகின்றன. வினையடைகளில் ஒரே பெயர் இரட்டித்து வரும். அவ்வாறு வரும்போது முதற் பெயருடன் ஓடு உருபு இணைந்து வெவ்வேறு வினையடை பொருளை தரும். இங்கு ஓடு உருபு வினையடை ஆக்கியாக தொழிற்படும். எங்கே நீங்கள் சில உதாரணங்களை கூறுங்கள் பார்ப்போம்.
வினையடை ஆக்கி. மண்ணோடு மண்ணாக, மழையோடு மழையாக, பேச்சோடு பேச்சாக.
நல்லது. இந்த வினையடைகளில் ஒரே பெயர் இரட்டித்து வருகின்றது. அவ்வாறு வரும்போது முதற் பெயருடன் ஓடு உருபு இணைந்து வந்து வெவ்வேறு வினையடை பொருளை தருகின்றது. இங்கு ஓடு உருபு வினையடை ஆக்கியாக தொழிற்படுகின்றது. ஆம் பிள்ளைகளே, ஓடு உருபு இன்று நடைமுறை வழக்கில் கையாளப்படுவதில்லை. ஆள் உருபுக்கு பதிலாக கொண்டு என்ற சொல்லுருபு பயன்படுகிறது. அதற்கு சில உதாரணம்: வாள் கொண்டு வெட்டினான். மேலும் ஓடு உருபுக்கு பதிலாக உடன் என்ற சொல்லுருபு பயன்படுகிறது. உதாரணம், தம்பியுடன் தங்கை சென்றாள். நல்லது பிள்ளைகளே, நான்காம் வேற்றுமையின் உருபு என்ன?
மாமா, அதன் உருபு கு ஆகும்.
ஆம், நான்காம் வேற்றுமையின் உருபு கு ஆகும். இவ்வுருபுக்கு இக்கு, அக்கு, உக்கு ஆகிய மாற்று வடிவங்கள் உள்ளன. கிளிக்கு கிளி இக்கு, எமக்கு எம் அக்கு, அம்மாவுக்கு அம்மா உக்கு. மேலும் சில வாக்கியங்களை அவதானியுங்கள். அரசர் பொற்காசு கொடுத்தார்.
கொடை. கீரிக்கு பகை பாம்பு, பகை. தீபாவிற்கு உரியது மலிகா, நட்பு. கற்றவனுக்கு உரியது பணிவு, தகுதி. வளையலுக்கு தங்கம் உருக்கினான், முதற்காரணம். கூலிக்கு வேலை செய்தான், நிமித்த காரணம். ராணிக்கு மகன் செல்வன், உறவு. இவை மட்டுமல்ல, வேறு பல பொருள்களிலும் கூ உருபு வருகின்றது பிள்ளைகளே. சில எல்லை பொருளிலும் வருகின்றது. பாலன், நீங்கள் சில வாக்கியங்களை கூறுங்கள்.
எல்லைப் பொருள். கண்டிக்கு வடக்கே வவுனியா இருக்கிறது. வேப்ப மரம் வீட்டுக்கு முன்னே இருக்கிறது.
நல்ல பிள்ளை. சில நேரம் ஓர் இடம் நோக்கி நகர்தல் என்ற பொருளிலும் வரும். உதாரணமாக, ஜமீல் காலிக்கு போனான், ராதா மைதானத்திற்கு ஓடினாள். கூ உருபு அனுபவம் சார்ந்தும் உணர்த்தப்படுகிறது. நான் சில உதாரணங்களை அனுபவ பேற்றிற்கு எழுதுகின்றேன், கவனியுங்கள் பிள்ளைகளே. அனுபவ பேறு: உண்டு, இல்லை, வேண்டும், தெரியும், பிடிக்கும், பசிக்கிறது போன்ற வினைகளுடன் கூ உருபு ஏற்ற பெயர்கள் வரும்போது அப்பெயர்கள் மூலம், உடல், உளநிலை, அனுபவம் என்பன உணர்த்தப்படுகின்றன. இங்குள்ள உதாரணங்களை கவனியுங்கள். கண்மணிக்கு கணினியில் அனுபவம் உண்டு. இளவரசிக்கு நிறைய சொத்து இருக்கிறது. குழந்தைக்கு பசிக்கிறது. இவற்றில் அனுபவம், உண்டு, உடல்நிலை என்பன கூறப்படுகின்றன. கூ உருபு காலம் உணர்த்தும் பெயர்களுடனும் வந்து கால வரையறையை உணர்த்துகின்றது. அவற்றையும் கூறுகின்றேன், கவனியுங்கள். அகல்யா, காலம் உணர்த்தும் கூ உருபுக்கு சில உதாரணங்கள் கூறுங்கள் பார்க்கலாம்.
காலக்குறிப்பு. அம்மா 5 மணிக்கு வர சொன்னார். சனிக்கிழமைக்கு இன்னும் 2 நாட்கள் இருக்கின்றன. விடுமுறைக்கு எத்தனை நாட்கள் இருக்கின்றன?
நல்ல பிள்ளை. இங்கு 5 மணிக்கு, சனிக்கிழமைக்கு, விடுமுறைக்கு என்பவற்றில் கூ உருபு வந்துள்ளது. இது காலத்தை உணர்த்துகிறது அல்லவா?
மாமா, வீதம், விகிதாசாரம் என்பவற்றிலும் கூவுருபு வருகிறதல்லவா?
ஆம் பாலன், சரியாக சொன்னீர்கள். எண்ணுப் பெயர்களுடன் கூ உருபு சேர்ந்து நூற்று வீதம், விகிதாசாரம் ஆகியவற்றை உணர்த்த பயன்படுகிறது. நான் சில உதாரண வாக்கியங்களை கூறுகின்றேன், கவனியுங்கள். வீதம், விகிதாசாரம். கொழும்பில் 10 பேருக்கு ஒரு பஸ் வண்டி உள்ளது. பாடசாலை கூட்டத்திற்கு 100 பேருக்கு 20 பேர்தான் வந்திருக்கிறார்கள். கம்பஹாவில் 100 நோயாளிகளுக்கு ஒரு வைத்தியர் இருக்கிறார். இங்கு 10 பேருக்கு, 100 பேருக்கு, 100 நோயாளிகளுக்கு என்பவற்றில் கு உருபு நூற்று வீதம் உணர்த்தப்படுகிறது.
மாமா, அடுக்கு வினையடைகளை ஆக்குவதிலும் கூ உருபு பயன்படுகிறது என்று எங்கள் ஆசிரியர் கூறியிருக்கிறார். அதற்கு சில உதாரணங்கள் கூற முடியுமா?
ஆம், உண்மைதான். அடுக்கு வினையடைகளை ஆக்குவதிலும் கூ உருபு பயன்படுகிறது. இந்த உதாரண வாக்கியங்களை பாருங்கள். வினையடை ஆக்கம். மரத்துக்கு மரம், கிராமத்திற்கு கிராமம், வீட்டுக்கு வீடு நீர் வசதி உள்ளது, நகரத்திற்கு நகரம் போன்ற அடுக்கு வினையடைகளை ஆக்குவதிலும் கூ உருபு பயன்படுகிறது. நான்காம் வேற்றுமை உருபுக்கு பதிலாக பொருட்டு, நிமித்தம், ஆக முதலிய சொல்லுருபுகள் சிறுபான்மை பெயர்ச்சொற்களோடு இணைந்து வருகின்றன. சில உதாரணங்களை கவனியுங்கள் பிள்ளைகளே. பொருட்டு. வலயக்கல்வி அதிகாரியின் வருகையின் பொருட்டு பாடசாலையின் பிரதான மண்டபம் அலங்கரிக்கப்பட்டது. நிமித்தம். அமைச்சர் ஒரு முக்கிய அலுவலின் நிமித்தம் வெளிநாடு சென்றிருக்கிறார். ஆக, அக்கா தம்பிக்காக பொம்மை வாங்கினாள். இந்த வாக்கியங்களில் பொருட்டு, நிமித்தம், ஆக என்பன எவ்வாறு வந்துள்ளன என பார்க்கலாம். ஆம் பிள்ளைகளே, நான்காம் வேற்றுமையின் சிறப்பு பொருள் கொடை என்பதால் இதனை கொடைப்பொருள் வேற்றுமை என்றும் மொழியியலாளர்கள் கூறுவர். என்ன பிள்ளைகளே, முதல் 4 வேற்றுமைகளும் புரிந்துவிட்டதா?
ஆம் மாமா, நன்றாக புரிந்துவிட்டது.